بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين ولا عدوان إلا على الظالمين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. وقال النبي صلى الله عليه وسلم: إن لله أهلين من الناس. قالوا: ومن هم يا رسول الله؟ قال: أهل القرآن هم أهل الله وخاصته. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் நமது உயிருக்கும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரது குடும்பத்தினர்கள் மீதும் அவரது வாழ்க்கை நெறியை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சலஃபு சாலிஹீன்கள், கண்ணியமிக்க இமாம்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழப்போகின்ற அனைத்து முஸ்லிமான மூமினான ஆண்கள் மற்றும் பெண்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹுடைய மாபெரும் அருளால் ILAYANGUDI DAWA'H CENTRE மற்றும் சாத்தனி முஸ்லிம் ஜமாத்துடைய ஆதரவோடு நடந்து கொண்டிருக்கும் ஜாமிஆ ஷாஹிதுல் உலூம் அரபிக் கல்லூரியுடைய இந்த 10ஆம் ஆண்டு விழாவில் நாம் அனைவரும் அதனுடைய இறுதி கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே வருகை தந்திருக்கும் சமுதாய தலைவர்கள், சமுதாய சிந்தனையாளர்கள், சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கும் நல்லுள்ளங்கள், உலமா பெருமக்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எனக்கு இங்கு தரப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு வான்மறையின் வாரிசுகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மிகப்பெரிய ஒரு அருட்கொடை வழங்கியிருக்கின்றான், ஒரு அற்புதத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றான். எல்லா நபிமார்களுக்கும் தேவைப்படும் பொழுது அவர்களுக்கென சில அற்புதங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கினான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் குர்ஆன் என்கின்ற ஒரு மகத்தான அற்புதத்தை அல்லாஹ் வழங்கி இந்த உம்மத்தை மேன்மையாக்கி வைத்துள்ளான். மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உயிரோடு இருந்தபோது அந்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு அற்புதம் அந்த கைத்தடி, அசா என்று சொல்லப்படும். அவர்கள் இறந்த பிறகும் அந்த அசா இருந்தது. அவர்கள் இறந்த பிறகும் அந்த அசா என்கின்ற அந்த கைத்தடி இருந்தது. ஆனால் அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆற்றலை வழங்கவில்லை. கீழே போட்டால் பாம்பாக மாறக்கூடிய அந்த ஆற்றலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு கொடுக்கவில்லை மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட அற்புதம் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருந்தபோதும் அது அற்புதம்தான், அவர்கள் இறந்துவிட்ட பிறகும் அற்புதம்தான், மறுமை நாள் வரைக்கும் அது அற்புதமாக இருக்கும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, குர்ஆன் என்பது அது ஒரு பரக்கத்தான ஒரு வேதம், ஒரு பாக்கியம் பொருந்திய ஒரு வேதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கின்றான். கிதாபுன் அன்சல்நாஹு இலைக முபாரகுன் லியத்தப்பரு ஆயாத்தி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 38வது அத்தியாயத்துடைய 29வது வசனம், 38வது அத்தியாயத்துடைய 29வது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கின்றான்? கிதாபுன் அன்சல்நாஹு இலைக முபாரகுன், இந்த வேதம் பரக்கத்தான ஒரு வேதம். இந்த வேதம் என்பது பரக்கத்தான ஒரு வேதமாக இருக்கின்றது. யாருக்கு? யாரெல்லாம் இதை ஓதுகிறார்களோ, யாரெல்லாம் இதை செவியேற்கிறார்களோ, யாரெல்லாம் இதனுடைய பொருளை அறிந்து படிக்கிறார்களோ, யாரெல்லாம் இதை சிந்திக்கிறார்களோ, யாரெல்லாம் இதை மனனம் செய்கிறார்களோ, இதற்காக யாரெல்லாம் முயற்சி செய்கிறார்களோ, இதை யாரெல்லாம் கற்றுக் கொடுக்கிறார்களோ, அனைவருக்கும் இது பரக்கத்தான ஒரு வேதம், இது பாக்கியம் பொருந்திய ஒரு வேதம்.
ஒரு காலத்தில் பரக்கத்தை தேடி பரக்கத்தை நாடி என்ன செய்வார்கள்? ஆலிம்சா எங்க வீட்டுக்கு வாங்க, கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதுங்க, குர்ஆன் காணி செய்யணும், குர்ஆன் ஓதி பரக்கத்து நாடணும் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு காலம். ஆனால் குர்ஆனை படிப்பதற்காக, சிந்திப்பதற்காக, அமல் செய்வதற்காக அல்லாஹ் இறக்கி வைத்துள்ளான் என்று மக்கள் புரிய ஆரம்பித்து அல்ஹம்துலில்லாஹ் இன்று பல ஹாஃபிதுகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், பல ஆலிம்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஹாஃபித் வளர வேண்டும், ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஹாஃபித் உருவாக வேண்டும், ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு ஆலிம் உருவாக வேண்டும். அதற்காக நம்ம அனைவரும் இன்ஷா அல்லாஹ் நியத்து வைக்கணும். வைப்பீங்களா? நம்முடைய வீடுகளில் கண்டிப்பாக ஒரு ஹாஃபிது ஒரு ஆலிம் இருக்கணும். அது அல்லாஹுடைய பர்க்கத்தை பெற்று தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அன்பார்ந்த பெற்றோர்களே, இந்த குர்ஆன் என்பது ஒரு கிதாபுன் நூர் என்று சொல்லப்படக்கூடிய ஒளிமிக்க ஒரு வேதமாக இருக்கின்றது. இந்த வேதத்தின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருள்களில் இருந்து நம்மை வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வருகின்றான். கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க லிதுஹ்ரிஜன் நாஸ மினல் ஸுலுமாத்தி இலன் நூர். இந்த குர்ஆனை யார் படிக்கிறார்களோ, யார் படித்து கொடுக்கிறார்களோ அனைவரும் அல்லாஹ்வுடைய பார்வையில சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு. இந்த குர்ஆனுக்காக யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்கிறார்களோ, இந்த குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்காக, அதை கற்றுக்கொள்வதற்காக அதற்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அனைவரும் அல்லாஹுக்கு மிக சொந்தமானவர்கள். அல்லாஹுக்கு சொந்தமான அந்த மக்களை அல்லாஹ் அஹ்லுல்லாஹ் என்று சொல்கின்றான். இதுல மாணவர்களும் வருவார்கள், பெற்றோர்களும் வருவார்கள், ஆசிரியர்களும் வருவார்கள், நிர்வாகமும் வந்துவிடும். அஹ்லுல்லாஹ் இந்த வார்த்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வார்த்தை, இந்த பட்டம் உங்களுக்கு மட்டும்தான். யாருக்கு? யாரெல்லாம் குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்களோ அந்த மாணவர்களுக்கும் அந்த ஆசிரியர்களுக்கும் அந்த பெற்றோர்களுக்கும் அந்த நிர்வாகத்திற்கும் இந்த வார்த்தை நாளை மறுமையிலே அல்லாஹ் உங்களுக்கு இந்த வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்த போகின்றான் இன்ஷா அல்லாஹ். அஹ்லுல்லாஹி வ காஸத்து, அல்லாஹ்வுக்குரியவர்கள், அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள். இந்த வார்த்தை சாதாரண வார்த்தை கிடையாது.
இது எல்லோருக்கும் சொல்லப்பட்ட வார்த்தையும் கிடையாது. அடுத்ததாக கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனின் மூலமாகத்தான் மற்ற எல்லாத்திற்கும் மேன்மையும் மகத்துவமும் கிடைத்துள்ளது. குர்ஆனின் மூலமாக ரமதான் மாதத்திற்கு மகத்துவம், குர்ஆன் இறங்கியதால் லைலத்துல் கத்ர் என்ற இரவுக்கு மகத்துவம், குர்ஆன் இறங்கியதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகத்துவம், குர்ஆன் இறக்கி அருளப்பட்டதால் இந்த உம்மத்திற்கு மகத்துவம். இப்படி இந்த குர்ஆனின் மூலமாக எத்தனையோ சிறப்புகள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் மனதிலே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த குர்ஆனுடைய கல்விதான் உலகத்தில் கற்றுத்தரப்படக்கூடிய அனைத்து கல்விகளை விட சிறந்தது. ஒருபோதும் ஹாஃபிதுகள், ஆலிம்கள் ஒருபோதும் தங்களுடைய உள்ளங்களில் ஒரு விதமான இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த தாழ்வு மனப்பான்மை ஒருபோதும் உங்களுடைய உள்ளங்களில் வரக்கூடாது. காரணம், இத்தஃபகல் உலமா இத்தஃபகல் ஜும்ஹூர் அலா அன்னல் உலூம் அஷ்ஷர்இய்யா அஃதலு மின் ஜமீஇல் உலூம் என்று இமாம் ஷாத்திபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். உலகத்தில் உள்ள அனைத்து உலமாக்களும் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? குர்ஆனுடைய கல்விதான் உலகத்தில் கற்றுத்தரப்படக்கூடிய அனைத்து கல்விகளை விட சிறந்தது. நாளை மறுமை நாளில் இந்த குர்ஆனுடைய கல்வி நமக்கு கை கொடுக்க போகின்றது இன்ஷா அல்லாஹ். இந்த குர்ஆன் நமக்கு மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பரிந்துரைக்க போகின்றது. இக்ரஉல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனை ஓதி வாருங்கள், மறுமை நாளில் இந்த குர்ஆன் உங்களுக்காக பரிந்துரை செய்யும். நீங்கள் குர்ஆனை முறையாக ஓதி வந்தால், நீங்கள் குர்ஆனை முறையாக ஓதி வந்தால் இந்த குர்ஆன் உங்களுக்காக நாளை மறுமை நாளிலே கண்டிப்பாக பரிந்துரை செய்ய போகின்றது. கணித்திற்குரியவர்களே, குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கும் சரி, குர்ஆனை கற்றுக் கொடுக்க அனுப்பக்கூடிய அந்த பெற்றோர்களுக்கும் சரி மிகப்பெரிய சிறப்புகள் இருக்கின்றன. உதாரணமாக நாளை மறுமை நாளில் நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். என்ன, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் வரும், வந்து சொல்லும், யா ரப்பி யா ரப்பி ஹல்லஹு, யா ரப்பி ஹல்லஹு ஃபயுல்பசு தாஜுல் கராமா. இறைவா, இந்த பெற்றோர்களுக்கு நீ வந்து கௌரவத்தை கொடு, அவர்களுக்கு கண்ணியத்துடைய ஆடையை நீ அணிவிக்க செய். அல்லாஹ் அவர்களுக்கு கண்ணியத்துடைய அந்த கிரீடத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பெற்றோர்களுக்கு வழங்குவான். அவர்களுக்கு கிரீடம் வைக்கப்படும். அதனுடைய அந்த வெளிச்சம் என்பது அது சூரியனுடைய வெளிச்சத்தை விட பிரகாசமாக இருக்கும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அது மட்டுமில்ல, கண்ணியத்துடைய ஆடை அவர்களுக்கு வழங்கப்படும். அனைவரும் நிர்வாணமாக எழுப்பப்படக்கூடிய அந்த நாளில் அந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பேற்பட்ட ஒரு கண்ணியத்தை வழங்குவான் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆன் என்பது இது ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துடைய அந்த படிகளை யார் குர்ஆனை இந்த உலகத்தில் அதிகமாக மனப்பாடம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரக்கூடிய பரிசு என்ன தெரியுமா? நீங்க குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கொண்டே சொர்க்கத்துடைய படிகளை ஏறிக்கொண்டே செல்லுங்கள். இந்த பூமியிலே உயரமான கட்டிடம் என்று சொன்னால் எது சொல்வோம்? எது சொல்வோம்? புர்ஜ் கலீஃபா. அதுதான் உலகத்திலே மிகப்பெரிய உயரமான ஒரு கட்டிடம். 160 ஃப்ளோர் இருக்கு. அது ஆயிரத்தி கிட்டத்தட்ட வந்து 1000க்கு மேற்பட்ட ஸ்கொயர் ஃபீட்ஸ் இருக்கு அதில் இருக்கு. அதே மாதிரி வந்து 828 மீட்டர் உயரமாக இருக்கு. இப்படியெல்லாம் வந்து அதோடைய சிறப்புகளை பற்றி சொல்றோம். ஆனால் குர்ஆனை ஓதக்கூடிய அந்த மனம் செய்த இந்த ஹாஃபிதை பார்த்து அல்லாஹ் சொல்வான், நீங்க என்ன செய்யுங்க, குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கொண்டு உலகத்தில் எப்படி ஓதிக்கொண்டு நீங்கள் இந்த குர்ஆனுக்கு மகத்துவத்தை கொடுத்தீர்களோ அதே போல மறுமையிலே சொர்க்கத்திலே குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கொண்டே சொர்க்கத்துடைய படிகளை ஏறிக்கொண்டு செல்லுங்கள். சொர்க்கத்திலே 100 தரஜாக்கள் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். சொர்க்கத்தில் 100 அந்தஸ்துகளை வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு தர்ஜாவிற்கும் இடையிலே பூமிக்கும் வானத்திற்கும் உள்ள அந்த இடைவெளி போல் இருக்கும் ஒவ்வொரு தர்ஜாவும். ஒவ்வொரு தர்ஜாவும் ஒவ்வொரு அந்தஸ்தும் என்பது எப்படி இருக்கும்? இந்த பூமிக்கும் வானத்திற்கும் இடையிலே எந்த அளவுக்கு தூரம் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு இருக்கும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை ஓதக்கூடிய அந்த ஹாஃபிஸ்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுப்பான் என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை செய்ய நாம் தவறிவிட்டோமே ஆனால் அல்லாஹ்விடத்தில் அதற்கான விசாரணை இருக்கின்றது. கணித்திற்குரியவர்களே, ஷேக் சுதைஸ் ஹரம் ஷரீஃபுடைய தலைவர் இமாமாக இருக்கக்கூடிய ஷேக் அப்துல் ரஹ்மான் சுதைஸ் ஹஃபீதஹுல்லா தங்களுடைய ஒரு சம்பவத்தை சொன்னார்கள். பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் எப்படி இருக்கணும்னு சொல்லி பாருங்க. அவர் வந்து எப்போதெல்லாம் சேட்டை செய்வாரோ, யாரு? ஷேக் அப்துல் ரஹ்மான் சுதைஸ் ஹஃபீதஹுல்லா வீட்டில் குழந்தைங்களை சேட்டை செய்வாங்க. அப்போ அவங்க சேட்டை செய்யும் போது அவங்க தாய் வந்து அவங்களுக்கு வந்து எப்படி பத்வா செய்வாங்க தெரியுமா? அல்லாஹ் உன்னை காபாவுடைய இமாமாக ஆக்கட்டும். எப்படி நம்ம வீட்டில் என்ன செய்வோம்? திட்டுவோம். வீட்டில் வந்து ஒரே சேட்டைன்னு சொல்லி திட்டுவோம். ஆனால் ஷேக் சுதைஸ் ஹஃபீதஹுல்லாவுடைய தாய் அவர்களுக்கு எப்பவுமே எப்படி என்ன துவா செய்வாங்க? அல்லாஹ் உன்னை காபாவுடைய இமாம் ஆக்கட்டும். சுப்ஹானல்லாஹ். இன்றைக்கு அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்றைக்கு எல்லா இமாம்களுக்கும் அவர்தான் தலைவராக இன்றைக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது தாயுடைய துஆல இருக்கக்கூடிய அந்த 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 பவர் அப்படிங்கிறத நீங்க வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல கண்ணியத்திற்குரியவர்களே, யூபியில சமீபத்தில் யூபியில வந்து மீரட் என்கின்ற ஊர்ல ஒரு மதரசாவில் ஒரு பையனை வந்து அவங்களுடைய பெற்றோர்கள் சேர்க்கிறாங்க. 17 மாசத்துல அந்த பையன் ஹாஃபித் ஆயிடுறான். 17 மாதத்தில் அந்த பையன் ஹாஃபித் ஆயிடுறான். இந்த சந்தோஷத்தில் அவர்களுடைய பெற்றோர்கள் அந்த உஸ்தாதுக்கு 11 லட்சம் ரூபாய் வந்து பரிசு கொடுக்குறாங்க. 5 லட்சம் ரொக்க பணமும் 6 லட்சம் வந்து செக்காவும் கொடுக்குறாங்க. இது அவங்க என்ன சொல்றாங்க, இதுதான் என்னுடைய சொத்து, இந்த காசு எல்லாம் எனக்கு பெரிய சொத்து கிடையாது, என் பையன் ஹாஃபித் ஆயிட்டான், அது போதும் எனக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அந்த தாய் அந்த தந்தையுடைய அந்த மனநிலை எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்கள். அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு உலகத்தில் என்ன சொத்து நம்ம சேர்த்து வைத்து செல்கின்றோமோ அது முக்கியம் அல்ல. நல்ல கல்வி, ஒழுக்கத்தை கற்றுத்தரக்கூடிய நல்ல கல்வி, குர்ஆனை நம்ம வந்து அவர்களுக்கு முறையாக கற்றுக் கொடுத்து நாம் சென்று விட்டோமே ஆனால் அதுவே நம்முடைய மறுமை வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைந்துவிடும். இந்த உலகத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை பாதுகாப்பேன் என்று உத்தரவாதம் எடுத்திருக்கின்றான். அந்த குர்ஆனை எப்படி பாதுகாப்பான்? இந்த சிறார்களுடைய உள்ளங்களில், இந்த சிறார்களுடைய உள்ளங்களில் இதை பாதுகாப்பான். சுதந்திரத்திற்கு முன்பாக இஸ்லாமிய எதிரியாக செயல்பட்ட மிஷனரிகள் குர்ஆனுடைய பிரதிகளை காசு கொடுத்து வாங்கி அது எப்படியாவது எரித்து அழித்து விட வேண்டும் என்றெல்லாம் முயற்சி செய்தார்கள். அப்போது இருந்த உலமாக்கள் என்ன சொன்னா தெரியுமா? நீங்க செய்யக்கூடிய மிக முட்டாள்தனமான ஒரு விஷயம், நீங்க எத்தனை பிரதிகள் எரித்தாலும் அல்லாஹ் குர்ஆனை நெஞ்சில அல்லாஹ் வந்து பாதுகாத்து வைத்திருக்கின்றான், அதை உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இதுதான் குர்ஆனுடைய மகத்துவம். மறுமை நாள் வரைக்கும் இந்த குர்ஆன் பாதுகாப்பாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான ஹாஃபிஸ்களை அல்லாஹ் உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றான். இது போன்ற ஸ்தாபனங்கள் அல்ஹம்துலில்லாஹ் உலகம் முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய திருப்திக்காக, அல்லாஹுடைய வேதத்திற்காக தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடிய எத்தனையோ நிர்வாகிகள் அல்ஹம்துலில்லாஹ் அதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பெற்றோர்கள் அதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக எத்தனையோ மாணவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை ரப்புல் ஆலமீனுக்காக, குர்ஆனிற்காக அவர்கள் வந்து தியாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்கள் ரொம்ப டெடிகேட்டடாக அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது எல்லாம் குர்ஆனுக்கு நம்முடைய முஸ்லிம் சமுதாயம் தரக்கூடிய மரியாதை, குர்ஆனுக்கு நம்முடைய முஸ்லிம் சமுதாயம் தரக்கூடிய மரியாதையாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனின் மூலமாக நம்முடைய சமூகத்தை உயர்த்தப் போகின்றான். நம்முடைய சமூகத்துடைய உயர்வு என்பது குர்ஆன்ல மட்டும்தான் இருக்கு, வேறு எதுவுமே கிடையாது. இந்த கட்சிக்கு பின்னால் போனால், அந்த கட்சிக்கு பின்னால் போனால் நம்முடைய சமுதாயம் உயர்வுக்கு வந்துடும், வரவே வராது. இன்னல்லாஹ யர்ஃபஉ பிஹாதல் கிதாபி அக்வாமா. அல்லாஹ் நிச்சயமா இந்த வேதத்தின் மூலமாகத்தான் ஒரு சமூகத்தை உயர்த்துவான்.
இந்த வேதத்தின் மூலமாகத்தான் ஒரு சமூகத்தை உயர்த்துவான். அந்த வேதம் குர்ஆன் தான். அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்த வேண்டும். அதை நம்முடைய வீடுகளில் நாம் தினந்தோறும் ஓதி வர வேண்டும். அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆன் நம்முடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். கணித்திற்குரியவர்களே, இந்த நேரத்தில் நான் ஆலிமாக ஆகக்கூடிய மாணவர்களுக்கு ஒரே ஒரு உபதேசம் நாம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னிடத்தில் நேரம் கிடையாது. ஆலிமாக ஆகக்கூடிய என்னுடைய மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், உங்களிடத்தில் இஹ்லாஸை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களிடத்தில் அல்லாஹுக்காக இந்த கல்வியை நான் கற்றுக்கொண்டிருக்கின்றேன், இது யாருக்காகவும் இந்த கல்வியை நான் யாருக்காகவும் நான் படிக்கல, அல்லாஹுடைய திருப்திக்காக நான் படிக்கிறேன் அப்படிங்கிற அந்த இஹ்லாஸை உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் ஏற்படுத்திக்கிங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ மதரசாக்கள் இருக்கின்றன, எத்தனையோ பேர் பட்டம் பெற்று வெளியேறுகிறார்கள். ஆனால் மிக சொற்பமான உலமாக்கள் தான் கண்களுக்கு வெளிப்படுகிறார்கள். மிக சொற்பமானவர்கள் தான் சர்வை பண்றாங்க. நிறைய பேர் அப்படியே காணாம போயிடுறாங்க. காரணம் இஹ்லாசுடைய அந்த குறைபாடு. இஹ்லாஸ் இல்லாமல் போனால் நாம் என்ன படித்தாலும் அது நமக்கு பயன் தராது. நம்முடைய நீயத்தை நாம் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த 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 தீனை நான் கற்றுக்கொண்டது இது அல்லாஹுடைய திருப்திக்காகத்தான். இதை நான் முறையாக கற்றுக்கொள்வேன், இதை நான் முறையாக செயல்படுத்துவேன். நாளை மறுமை நாளில் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் நான் பாக்கியம் புரிந்தியவனாக நான் மாற வேண்டும் என்றால் இதற்கு நான் இஹ்லாஸோடு நான் செயல்படுவேன். கணித்திற்குரியவர்களே, கடைசியாக ஒரே ஒரு செய்தி சொல்லி நான் முடித்துக் கொள்கின்றேன். குர்ஆனுக்கென சில உரிமைகள் இருக்கின்றன. குர்ஆனுடைய சில உரிமைகள் இருக்கின்றன. முதலாவது, அந்த குர்ஆன் மீது நம்ம நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த குர்ஆன் என்பது அல்லாஹுடைய வேதம் என்று நான் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் இந்த குர்ஆனை தினந்தோறும் ஓத வேண்டும், தினந்தோறும் ஓத வேண்டும். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா உபை உரீது அன் அக்ரா அலைக், அல்லாஹு அமரனி அன் அக்ரா அலைக், உங்களுக்கு நான் குர்ஆனை ஓதி காட்ட அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். யார்கிட்ட சொல்றாங்க? உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்க? அல்லாஹ் நான் உங்களிடத்தில் குர்ஆனை ஓதி காட்ட வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டுள்ளான். உபை இப்னு கஅப் கேட்கிறாங்க, அல்லாஹு சம்மானி, அல்லாஹ் என்னுடைய பேர் சொன்னானா? ஆமாப்பா, அல்லாஹ் உன்னுடைய பேர் சொன்னான். அப்படியே அழுறாங்க. அந்த சந்தோஷம், அந்த ஆனந்த கண்ணீர்.
ஒருவர் குர்ஆனுக்கு தரக்கூடிய அந்த முக்கியத்துவம், குர்ஆனுக்கு தரக்கூடிய அந்த மரியாதை பாருங்க. அல்லாஹ் அவருடைய பெயரை சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றான், நீங்க உபை இப்னு கஅப்ட்ட போய் குர்ஆனை சொல்லி காட்டுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. அப்ப அந்த குர்ஆனை நான் தினம்தோறும் ஓத வேண்டும். நம்முடைய வீடுகளில் இந்த முசீபத் அதிகமாக குர்ஆனுடைய இடத்தை பிடித்து விட்டது. அதிகமாக நாம் குர்ஆனை நம்முடைய கைகளில் அதிகமாக குர்ஆன் இருக்க வேண்டும். மொபைலில் குர்ஆனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் குர்ஆனுடைய அந்த நேரம் என்பது இது எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருங்கள். அடுத்ததாக இந்த குர்ஆனை மனப்பாடம் செய்ய வேண்டும். இந்த குர்ஆனை மனப்பாடம் செய்ய வேண்டும். அதே போல இந்த குர்ஆனை நாம் தினந்தோறும் செவியேற்க வேண்டும், கேட்டு வர வேண்டும். எத்தனையோ சூறாக்கள் சஹாபியா பெண்மணிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ஓதுவதை கேட்டு மனப்பாடம் செஞ்சிருக்காங்க. தொழுகையில் ஓதுவதை கேட்டு மனப்பாடம் செஞ்சிருக்காங்க. அந்த பழக்கம் நம்மிடத்தில் இருக்கணும். கடைசியாக அமல், குர்ஆனுடைய அந்த குர்ஆனுடைய சட்டங்கள் மீது நாம் அமல் செய்யணும். அமல் செய்யக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இறுதியாக நமக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நாம் குர்ஆனின் மூலமாக நிவாரணம் தேட வேண்டும். குர்ஆன் என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கின்றது. நமக்கு வரக்கூடிய நோய்களுக்கும் அது தீர்வாக இருக்கிறது. நமக்கு வரக்கூடிய நோய்களுக்கும் அது தீர்வாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உடல் வலி வந்தால், சோர்வு வந்தால், ஏதேனும் கவலை வந்தால் என்ன செய்வாங்க? குர்ஆனுடைய வசனங்களை குல் அல்லாஹு அஹத், முஅவ்வதத்தைன், குல் அஊது ரப்பில் ஃபலக், குல் அஊது ரப்பின் நாஸ் போன்ற சூறாக்களை அவர்கள் கையிலே ஓதி அவர்கள் உடம்பு முழுவதும் அவர்கள் தடவிக்கொள்வார்கள். இது எல்லாமே நமக்கு குர்ஆன் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு மிக பிரதானமான ஒரு விஷயமாக நாம் அமைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் குர்ஆனுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய மக்களாக, குர்ஆன் மீது செயல்படக்கூடிய மக்களாக, குர்ஆன் நம்மிடத்தில் என்ன வாழ்க்கை எதிர்பார்க்கின்றதோ அந்த வாழ்க்கை வாழக்கூடிய உண்மையான முஸ்லிம்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.